அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். பயப்பட வேண்டியவைக்கு பயப்படாமல் நெஞ்சுயர்த்தி கண்கள் உருட்டி களத்தில் இயங்குவது அறிவிலார் செயலாகும். அச்செயல் துன்பம் தந்து துயில் கெடுத்து துரிதத்தில் வாழ்க்கை கெடுக்கும். அறிவுடையார் அஞ்சி நடக்க வேண்டிய சமயத்தில் அஞ்சி நடப்பார். அறவழி தெரிந்து சினம் தவிர்ப்பார். வாய்மை வளர்த்தே வாழ்க்கை வளர்ப்பார். இது என் அறிவின் வெளிச்சம். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இது வள்ளுவரின் குறள். குறளின் விளக்கம்: அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சாமல் இருப்பது அறியாமையாகும். அவ்வாறன்றி அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுதல் அறிவுடையார் செயல். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.